யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இருபத்தி ஐந்து இந்தியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கிருத்தி வர்தன் சிங் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இருப்பினும் இந்த மரண தண்டனைகள் எதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. வெளிநாடுகளில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்தியர்களின் எண்ணிக்கை மற்றும் மரண தண்டனையை எதிர்கொள்பவர்கள் குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த தகவல் ராஜ்யசபாவில் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. விசாரணை கைதிகள் உட்பட மொத்தம் பத்தாயிரத்து நூற்று ஐம்பத்தி ரெண்டு இந்தியர்கள் தற்போது வெளிநாட்டு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், வெளிநாடுகளில் உள்ள அனைத்து இந்திய குடிமக்களின் பாதுகாப்புக்கும் அவர்கள் தேவையற்ற சிரமங்களை சந்திக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் இந்திய அரசாங்கம் முன்னுரிமை அளிக்கிறது என்பதை அமைச்சர் வலியுறுத்தினார். மேலும் வெளிநாடுகளில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்தியர்களுக்கு சட்ட உதவிகள் உட்பட தேவையான அனைத்து உதவிகளையும் இந்திய அரசாங்கம் வழங்குகிறது. பல வெளிநாடுகள் இந்தியர்களுக்கு மரண தண்டனைகளை விதித்துள்ளன. இருப்பினும் இந்தியர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள மரண தண்டனை இன்னும் செயல்படுத்தப்படவில்லை என்றுரைத்த அமைச்சர், அவர்களை மரண தண்டனையில் இருந்து விடுவிக்கவும் அல்லது தண்டனையை குறைக்கவும் இந்தியா முயற்சி எடுத்து வருவதாக தெரிவித்தார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து இந்தியர்களுடன் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் முன்னிலை வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து சவுதி அரேபியாவில் பதினோரு இந்தியர்களும், மலேசியாவில் ஆறு இந்தியர்களும், குவைத்தில் மூன்று இந்தியர்களும், ஏமன், இந்தோனேஷியா, கத்தார் மற்றும் அமெரிக்காவில் தலா ஒரு இந்தியரும் மரண தண்டனையை எதிர்நோக்கியிருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சவுதி அரேபியா மற்றும் குவைத் ஆகிய இரு நாடுகளிலும் மூன்று இந்தியருக்கும், ஜிம்பாப்வே நாட்டில் ஒரு இந்தியருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் குவைத் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய இரு நாடுகளிலும் ஐந்து இந்தியருக்கும் மலேசியாவில் ஒரு இந்தியருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் எத்தனை இந்தியர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள் என்பதை அந்நாடு அதிகாரபூர்வமாக வெளியிடவில்லை என்றும் அமைச்சர் சிங் குறிப்பிட்டார். இருப்பினும் உறுதிப்படுத்தப்படாத தரவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கு இடையில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் எந்த இந்தியருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்படவில்லை என்று நம்பப்படுகிறது.